1/1/2026 அன்று ஆய்வு பணி செய்த இடத்துல இன்றைக்கி 3ஆம் தேதி போர்வெல் பணி நடக்குது. டெஸ்ட் போர்வெல் கிணறு அமைப்பதற்காக மொத்தம் 3 பாயிண்ட்டு தேர்வு செய்து கொடுத்துருந்தேன். அதில் முதல் ரெண்டாவது ஸ்கேனில் தேர்வான இடத்துல இப்போ போர்வெல் பணி நடந்துகிட்டு இருக்குது. கிணறு அமைக்க மிக அருமையான இடம். கணித்தபடியே 50 to 60 அடிக்குள்ளே தண்ணி வந்திருக்கு. கரெக்டாக 55வது அடி ஆழத்தில் தண்ணி வந்திருக்கு. இந்த இடத்துல அதிகப்படி 70 அடி அல்லது 75 அடி ஆழம் கிணறு வெட்டலாம். அந்த 55 அடிக்கு கீழே ஃபுல்லாக தண்ணீர் இல்லாத கருங்கல் பாறை தான். ஸ்டோரேஜுக்காக 70 அல்லது 75 அடி ஆழம் கிணறு போடலாம். சைடு போருங்கிறது அந்த 60 அடிக்கு உள்ளேயே, 55 to 60 அடிக்குள்ளேயே சைடு போரை போடணும். ஏற்கனவே தேர்வு செய்த 2 இடத்தை நோக்கி சைடு போர்வெல் போடலாம். டெஸ்ட் போர்வெலுக்காக தேர்வு செய்யப்பட்ட ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான். இதில் தான் போர்வெல் பணி நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே ஆய்வுப்பணி நேரத்திலேயே கணிக்கப்பட்டது 50 to 60 அடிக்குள்ளே தண்ணி வரும்னு கணிக்கப்பட்டது. அதே மாதிரி 55வது அடியில் ஆழத்தில் இந்த நிலத்தடி நீர் வளம் கிடச்சிருக்கு.
அனைவருக்கும் புத்தாண்டு தின வாழ்த்துக்கள்.
கிணறுக்கு மிக அருமையான பாயிண்ட்.
இருள் அகலட்டும், ஒளி பிறக்கட்டும், வழி தொடங்கட்டும்.
அந்த ஆய்வுப்பணியினுடைய வீடியோ திரும்ப பார்க்கலாம்.
இருளுங்கிறது என்ன? அறியாமை இருள் அகலட்டும், மூட நம்பிக்கை இருள் அகலட்டும், மெய் உணர்வு பிறக்கட்டும். இன்று ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் ஊத்துமலை. அதுதான் ஊத்துமலை, அந்த தெரிகிறது தான் அந்த ஊத்துமலை. கரெக்டாக ஒரு வடக்கு ஒரு 15-20 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதற்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டாக கிழக்கு மேற்காக இந்த இடத்துல ஆய்வு பணி செய்யணும். நிறைய பைப் லைன் கிடக்கு. இந்த இதில் ஒரு பைப் லைன் தெரியுது. ஸோ இந்த பைப் லைனை கிராஸ் பண்ணாமல் அங்கே கிணறு இருக்குது. இங்கே வேறு எங்கேயாவது போர்வெல் போட்டிருக்காங்கன்னு உறுதி பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்கேன் பண்ணணும். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு கிடைக்கும். சொர்க்கம்னா இதுதான் சொர்க்கம், வேறு எங்கேயும் கிடையாது. சுத்தமான காற்று, அமைதியான இடம், ஐம்பூதங்களும் நிறைந்திருக்கக்கூடிய இடம், நிலத்தடி.